ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Nam Samayal Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எம்மியான பஞ்சாபி ஸ்டைலில் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். சோலே பட்டூரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஊரில் வந்து சென்னா மசாலா பூரி சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இதை வந்து பர்ஃபெக்டான பஞ்சாபி ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சென்னா செய்யும்போது முக்கியமான டிப்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ சென்னா பட்டூரா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? தக்காளி ஒரு 3 தக்காளி நல்லா பழமாக இந்த மாதிரி எடுத்துக்கங்க. மிக்சி கப்பில் போட்டு பியூரி பண்ணிக்கங்க, அரைச்சிக்கங்க. ஒரு பேன் வைங்க. பேன் காஞ்ச அப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காயட்டும், வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு சென்னா என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருப்பீங்க. வாஷ் பண்ணி ஊற வச்சுடுங்க. அதை எடுத்து வேக வச்சு வச்சுடுங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுடுங்க. சென்னா மட்டும் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் தாளிக்கிறதுக்கு தேவையானது போட போகிறோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சீரகம். அது பொரியட்டும். அது பொரிஞ்ச அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வெங்காயம் நல்லா ஃபைன் சாப்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சோண்டு ஒரு 2-3 கறிவேப்பிலை போட்டு இந்த மாதிரி வதக்குங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் வரைக்கும் வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போடுவோம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். சரிங்களா? அவசரப்படாதீங்க. டேஸ்ட் வரணும்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. இப்போ அந்த பியூரி அரைச்சோம் இல்லைங்களா தக்காளி, அந்த பியூரி தான் இப்போ இதில் ஊற்ற போகிறேன். வதங்கிடுச்சு. அதனால் இப்போ அந்த பியூரி அதில் ஊற்றி நல்லா வதக்க போகிறேன். இது நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த தக்காளி வாசனை இருக்கும் இல்லைங்களா, அந்த வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் மூடியும் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் மேலே வந்துடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், பார்த்தா தெரியுதுங்களா? இப்போ வந்து இதில் மசாலாஸ்லாம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு எப்பயுமே மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு வதக்குங்க. இப்போ போட்டுட்டேன், வதக்குறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் அதையும் போட்டுட்டு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போடுங்க. ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் தான், சரிங்களா? மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. அது வதக்கிட்ட அப்புறம் தனியாத்தூள் போடுவோம். பாருங்க, இப்போ போட்டுட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் தனியாத்தூள் போடுங்க. அதுவும் ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் போட்டுடுங்க தனியாத்தூள். தனியாத்தூள் போட்டாச்சு, வதக்கணும். இதையும் வதக்கிட்ட அப்புறம் அடுத்து நம்ம என்னென்ன போடுவோம்னா, கரம் மசாலா, Channa Masala போடுவோம்.
கரம் மசாலா நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க.
Channa masala
கடையில் வாங்குறது பெட்ரு. ஏன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் அரைச்சி வச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நீங்கள் கடையில் வாங்கிக்கிங்க. கரம் மசாலா நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறதுனா நல்லாயிருக்கும், இல்லைன்னா அதையும் கடையில் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ எல்லா மசாலாவும் போட்டாச்சு. எது எது போட்டிருக்கோம்? மஞ்சத்தூள் போட்டோம், அடுத்து மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா
Channa masala
எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். அந்த பச்சை வாசனைலாம் போகணும் இல்லைங்களா? அதனால் அப்புறம் நான் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பார்த்துக்குங்க.
கரம் மசாலா, Channa masala.
மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் நீங்கள் வேக வச்ச கொண்டக்கடலை இருக்குல்ல சென்னா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் ஆகட்டும். இதில் ஒன்று மட்டும் பண்ணுங்கள். ஒரு 10-15 சென்னா எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னா கொஞ்சம் கிரேவி திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், சென்னாவை நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 10லேருந்து 20 சென்னா தான் எடுத்திருக்கேன் வேக வச்சது. இதை மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை, ஏன்னா அதுவே வெட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து அந்த நம்ம செய்கிற கிரேவியில் போட போகிறோம். போட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு காரம் செக் பண்ணுங்கள், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்குங்க. ஏன்னா இதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நம்ம அதை பாயில் பண்ண விட போகிறோம். இந்த மாதிரி எண்ணெய் மேலே வர வரைக்கும் நம்ம வேக வைக்க போகிறோம் மூடி. சரிங்களா? கொஞ்ச நேரம் அதனால் நீங்கள் அந்த சென்னா போட்ட உடனே உப்பு காரெலாம் செக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி லீவ்ஸ் இருக்குல்ல, கஸ்தூரி மேத்தி தெரியும் இல்லைங்களா? அது கொஞ்சமாக போட போகிறோம். அது டேஸ்ட் கொடுக்கும், வாசனை கொடுக்கும். அது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஃபைன்லி சாப்டு கொரியாண்டர் லீவ்ஸ் கொஞ்சம் போடுங்க. ஸோ இப்போது சூப்பரான சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது எது கூட சாப்பிடலாம்? பூரி, சப்பாத்தி, ரோட்டி, நான், பரோட்டா, எது கூட வேணால் சாப்பிடலாம். ஆனால் மெயின் காம்பினேஷன் சோலாபூரி கூட தான் சென்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஹோட்டலில் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க cholapuri. It's best combination for cholapuri. சரிங்களா? ஸோ இதை செய்யுங்க. இது கூட பூரியும் செய்யுங்க. பசங்களுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. சென்னால நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், வீட்டில் செஞ்சு கொடுங்க, எனக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. உங்களுக்கு அதே மாதிரி என்னென்ன தேவையோ, வேறு எதனா டிஷ்ஷஸ் தேவைன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை நம்ம சமையல் உலகம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.